அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்கள்? மொழி முதலாவது நிலை le langage familier. இதை பற்றிய விரிவாக்கம் தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Le langage familierலே ரெண்டு வகை இருக்குது. அதை நாங்கள் அடுத்தடுத்த பாடமாக பார்ப்போம். Langage familierன்றது பேச்சு வழக்கு மொழி. இதில் ஆகோ வார்த்தைகளும் இருக்கும். ஒரு சில உதாரண வார்த்தைகள் உங்களுக்கு காட்டுறேன், அப்படின்னா கொஞ்சம் விளங்கும். ஹவையண்டா வேலை, ஆனால் ஆல்கோவில் வந்து பூலோன்னு சொல்லுவோம். ஃப்ராங்கண்டா உடைகள், மேக்கண்டா ஆண். சில அப்ரேவியேஷனும் பாவிப்போம். அப்ரேவியேஷன்ன்றது என்ன? ஷார்ட்டாக எழுதுறது. தங்கெத்தை THT என்று எழுதுவோம். சித்துப்ளே STP என்று எழுதுவோம். Désolé DSL என்று எழுதுவோம். அடுத்தது இந்த லாங்காஜ் ஃபேமிலியில் les mots, les expressions simplifiées இருக்கும். பேச்சு வழக்கு மொழி வந்து ஈஸியாக, சின்னனா, ஸ்டைலாக இருக்கும். நல்ல பழக்கமான குடும்பத்தோட, நல்லா பழகின நண்பர்கள், உயிர் நண்பர்களுக்கு இடையிலையும், எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய குடும்பங்கள் அவையோடு தான் நாங்கள் கூடுதலாக கதைப்போம். bonjour வணக்கம். அதை நாங்கள் நெருங்கிய ஆக்கள்கிட்ட சலூ அப்படின்னு தான் சொல்லுவோம். சலூ. மூஜுன்றது சலுயாக மாறுது. Comment allez-vous, எப்படி இருக்கீங்கள் அப்படின்னு சொல்கிறது மரியாதை நிமித்தமாக கதைக்கிறது. ஆனால் இதே தெரிஞ்சாக்கிட்ட சவா, எப்படி இருக்காய் அப்படின்னு தான் கேட்போம். இதில் comment allez-vous வந்து சவாவாக மாறுது. பழகினாக்கள்கிட்ட நாங்கள் உரிமை எடுத்துக்கொள்வோம் இல்லை, அப்படி தான். Ce n'est pas grave அப்படின்னா பரவாயில்லை, இதில் என்ன இருக்குன்னு சொல்கிறது. தெரிஞ்சாக்கிட்ட சொல்லும்போது c'est pas grave. Je ne sais pas, எனக்கு தெரியாது. ஆனால் தெரிஞ்சாக்கிட்ட கதைக்கும்போது sais pas, je ne sais pas, je ne sais pas. அதை நாங்கள் எப்படி சொல்கிறோம்? C'est pas, je sais pas அப்படி சொல்லுவோம். பார்த்து நாங்கள் அதுக்குள்ளேயே ரெண்டு வகை இருக்குன்னு சொன்னான். அதில் ஒன்று தான் இந்த ஆகோ ஸ்லாங்கு. அந்த பாடத்தோட விரிவாக்கம் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த மொழியை வந்து கூடுதலாக ரகசியமான மொழின்னு சொல்கிறவங்க. ஏண்டா இது வந்து ஃப்ரான்ஸோட ஐடென்டிட்டின்னு சொல்லி வேறு கலாச்சாரத்துக்கு உள்ளடங்கின மொழின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஃபேமஸாக இருந்தாலுமே வந்து இது ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்குள்ளே தான் கதைக்கிறது. இதை வந்து எல்லா இடத்துலையும் பாவிக்க இயலாது. இதை வந்து கூடுதலாக இளைஞர்கள் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள்ளே தான் கதைக்கிறவ. ஒரு கூட்டத்தாக்களுக்கு மட்டும் விளங்கி கொள்ளணும், மற்ற ஆக்களுக்கு விளங்கக்கூடாதுன்றக்காண்டி தான் இதை வந்து சீக்ரெட் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்க. எங்களுக்குள்ளே மட்டும் விளங்கணுமன்றக்காண்டி சில சில கோட் வேர்டுகள் வச்சிருப்பின, அதே மாதிரி வார்த்தைகளும் வச்சிருப்பின. இப்போ ஒம்மண்டா ஆனண்டு தெரியும், ஒம் ஆண். ஆனால் இந்த மொழியில் வந்து ஆணை சீப் இல்லாட்டி மேக்குன்னு தான் சொல்லுவீங்க. ஆகோ ஸ்லாங் மொழியில் அப்போ ஒம் வந்து மேக் சீப்பாக மாறி இருக்குது.
பெண்ணை நார்மலாக சொல்லும்போது ஃபெம்னு சொல்லுவோம். ஃபெம் பெண். இந்த மொழியில் வந்து மெஃப் நானா கோசஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஸ்லாங்கில் ஃபெம் வந்து மெஃப் நானா கோசஸ்ன்னு மாறுது. ஆஃபோண்டா குழந்தை, ஆஃபோன் குழந்தை. இந்த ஸ்லாங்கில் வந்து கோஸ், கோஸ் குழந்தை. இந்த லாங்குவேஜில் ஆஃபோன் வந்து கோஸாக மாறுது. கோஸ். Un ami ou un camarade நண்பர் அல்லது தோழர். இந்த ஸ்லாங்கில் ஃபெரோ பொத், மச்சான் எப்படி இருக்காய் அப்படி சொல்லுவோம்ல, அதே மாதிரி. Un ami ou un camarade இந்த மொழியில் ஃபெரோ பொத்தா மாறுது. இன்னும் ஒரு உதாரணம் பார்ப்போம். Voiture, voitureண்டா காரண்டு எல்லாருக்கும் தெரியும். இந்த மொழியில் bagnole caisse, bagnole caisse அப்படி சொல்லுவோம். உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும். Voiture தான் bagnole கெஸ்ஸாக மாறுது. Thune, pognon, blé, fric எல்லாமே வந்து பணத்தை குறிப்பிடுது. டஃப், பூலோ ரெண்டுமே வந்து வேலையை குறிப்பிடுது. என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்கிறேன், பிறகு அதை எடுத்துக்கொள்கிறதும் எடுத்துக்கொள்ளாததும் உங்களுடைய விருப்பம். இந்த மொழியை கதைக்கிற ஆட்களை ஃப்ரெஞ்சு ஆட்கள் பெருசாக மதிக்க மாட்டினேன். குறிப்பாக இப்போ வந்த ஆட்கள் மொழியோட வித்தியாசம் எந்த இடத்துல எந்த மொழியை கதைக்கிறேன்னு தெரியாமல் கதைக்க தொடங்கினீங்கன்னா கஷ்டப்படுவீங்க, அவமானங்களையும் சந்திக்க வேண்டி வரும். அதில் முடிஞ்ச வரைக்கும் இந்த லாங்குவேஜை கதைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, ஆனால் கதைக்காதீங்க. தமிழில் சொல்லுவாங்க தானே, கனி இருப்ப காய்கவன் தட்டுன்னு சொல்லி. அது மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் நல்ல அழகான வார்த்தைகள் இருக்கும்போது தேவையில்லாத வார்த்தைகள் கதைக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்ல. ஒரு வகை லுவியர்லோம், அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பற்றி சுருக்கமாக சொல்ல போனால், ஒரு வார்த்தையை பின்னால் இருந்து முன்னுக்கு வாசிக்கிறது மூலமாக ஒரு வார்த்தையை உருவாக்கி இருக்கின, அதுதான் வெர்லோன்றது. நகர்ப்புற கலாச்சாரத்திலையும் இளைஞர்களுக்கிடையிலையும் மிகவும் பிரபலமாக இருக்கிறது. இளைஞர்களுக்கிடையில் இது ஒரு பொழுதுபோக்கான மொழியாக பயன்படுத்தப்படுது. ஃபூ அப்படின்டா பைத்தியம்ன்ற அர்த்தம். ஆனால் இதே வேர்லோனில் OUF உஃப்னு சொல்லுவோம். வார்த்தைகள் வாசிக்க கஷ்டமாக இருக்குன்றக்காண்டி கொஞ்சம் முன்னுக்கு பின்னா மாற்றி உருவாக்கியிருக்கிறேன். பிஸா, பிஸாண்டா வினோதமானது. இதை வேர்லோனில் ஜர்பி, ஜர்பி அப்படின்னு சொல்லி மாற்றினேன். பின்னிலிருந்து முன்னுக்கும் மாற்றணும், கொஞ்சம் உச்சரிக்கும் போது நல்லாயும் இருக்கணுன்றக்காண்டி தான் அப்படி செய்திருக்கிறேன்.
லூஷ், லூஷ்ண்டா சந்தேகத்துக்குரியது. ஷெலுன்றது வேர்லோங்கில் ஷெலு, ஷெலு. எனர்வே, எனர்வேண்டா கோவப்படுறது. வேர்லோங்கில் வெனேர், வெனேர்னு சொல்லுவாங்க. பொழுதுபோக்குக்காண்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள்கிட்ட கதைச்சி பழகுறது வேறு. ஆனால் இதை வந்து பொது இடங்கள்லேயோ அல்லது ஆஃபீஸ் வழியே மரியாதைக்குரிய முக்கியமான இடங்கள்ல எல்லாம் இந்த மொழியை பாவிக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏண்டா இந்த மொழி கூடுதலான ஆட்களுக்கு விளங்காது. 100ல் 50 வீதமான ஆட்களுக்கு இந்த மொழி கதைக்கிறது பிடிக்காது. பார்க்க போகிறது le langage courant, பொதுமொழி. இந்த மொழியை பற்றின விரிவாக்கம் தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இதனோட வசனம் எல்லாம் எளிமையாக இருக்கும், எல்லாருக்கும் விளங்கக்கூடியதாக இருக்கும். இது அன்றாட வாழ்க்கையில் தினசரி பாவிக்கக்கூடிய வசனங்கள் அமைஞ்சது. தொழில் சம்பந்தமான இமெயில்கள் அனுப்பும்போது இந்த வசனங்களை பாவிக்கலாம். உங்களோட வேலை செய்கிற ஆட்கள்கிட்ட மெசேஜ் அனுப்புறதுக்கும் பாவிக்கலாம். உங்களோட நண்பர்களோட உரையாடும் போதும் பாவிக்கலாம். இந்த மொழியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம், எந்த இடத்துல வேணாலும் பயன்படுத்தலாம், எந்த தடையுமே இல்லை. உதாரணத்துக்கு குடும்ப ஆக்களோடையும் கதைக்கலாம், வேலை இடத்துலையும் கதைக்கலாம். இந்த மொழியை பொறுத்த வரைக்கும் எந்த ரூல்ஸும் கிடையாது, குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. தாராளமாக எங்கே வேணாலும் கதைக்கலாம். மரியாதைக்குரிய மொழியாக தான் இது கருதப்படுது. உதாரணத்துக்கு சில வசனங்கள் பார்ப்போம். Je vais au travail. Je vais au travail. நான் வேலைக்கு போகிறேன். J'ai acheté du pain ce matin. J'ai acheté du pain ce matin. காலமே நான் ரொட்டி வாங்கினேன். Tu viens avec nous ce soir. Tu viens avec nous ce soir. இன்றைக்கு இரவு எங்களோட வாரியா? T'as faim? T'as faim? உனக்கு பசிக்குதா? Il pleut dehors. Il pleut dehors. வெளியில மழை பெய்யுது. Le langage soutenu. Le langage soutenu. நீடித்த மொழி. இந்த மொழி வகை வந்து கற்றுக்கொள்வது மிக கடினம். ஆனால் இந்த மொழி கதைக்கிறது மூலமாக நீங்கள் பிரெஞ்சு மொழியில் தேர்ச்சி பெற்றிருக்கீங்கன்னு சொல்லி அடுத்தாக்களுக்கு விளங்கும், மரியாதை தருவீங்க. பிரெஞ்சு மொழியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வலிமை பெற்று வர உணரலாம். பெரும்பாலும் உத்தியோகபூர்வமான கல்வி, இலக்கிய சூழ்நிலைக்கு பயன்படுத்தப்படுது. அதை விட குறிப்பாக தொழில்முறை தொடர்புக்கு, முக்கியமான உரையாடலுக்கு, ப்ரொஃபஷனலாக பாவிக்கக்கூடிய இமெயிலுக்கு, கடிதங்களுக்கு, இலக்கியம் தொடர்பான எழுத்து முறைகளுக்கு எல்லாத்துக்கும் பாவிக்கினேன். Le besoinன்றது தேவை, la nécessitéன்றது அவசியம். ஆனால் ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம்தான். Le langage courantல un besoinன்றதை தான் une nécessitéன்னு சொல்லி le langage soutenuல மாற்றுவோம். தேவைக்கு பதிலாக அவசியம் என்ற வார்த்தை நீங்கள் பயன்படுத்தும் போது தமிழ் மொழியிலேயே நீங்கள் தேர்ச்சி பெற்றவராக கருதப்படுவீங்க. இங்கே une solutionக்கு பதிலாக une alternative என்ற வார்த்தையை நீங்கள் பாவிச்சிங்கன்னு சொன்னால் ஃப்ரெஞ்சில் நீங்கள் அடுத்த படிக்கு போகிறீங்கன்னு அர்த்தம். Un problèmeண்டா பிரச்சனை, une complicationடா சிக்கல். பிரச்சனைக்கு பதிலாக சிக்கல்னு சொல்கிறோம். Un travail அதை வந்து une fonction, une fonctionன்னு சொல்லுவோம். அதாவது வேலைக்கு பதிலாக தொழில் இல்லாட்டி செயல்பாடுன்னு சொல்லி சொல்கிறது. donnerன்னு சொன்னால் கொடுத்தல், offrirண்டா வழங்குதல். இல்லையுமே வழங்குதல் என்ற வார்த்தையை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் பாவிப்போம். Vieux என்றா பழைய, ancien அப்படின்றாலும் பழையதான். Parfoisண்டா எப்பாவது, ஆனால் அதுக்கு பதிலாக occasionnellementன்னு சொல்லி பாவிக்கிறது இன்னும் நல்லது. ஃப்ரெஞ்சில் மூன்று வகையான மொழி இருக்குன்னு சொல்லி நான் சொல்லி தந்தேன். நான் இதில் உங்களுக்கு எது கதைக்க விருப்பம் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.